ஆரம்பத்துல இருந்தே இந்த தங்கமயிலோட சுயரூபம் எதுவுமே தெரிஞ்சுக்காம நம்ம பையன் மேலதான் தப்பு இருக்கும், நம்ம பையன் தான் பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து தங்கமயில் மேலதான் ரொம்பவே நம்பிக்கையா இருந்தாரு. ஆனா எப்ப தங்கமயில் பத்தின உண்மையெல்லாம் தெரிய வந்துச்சோ அப்பவே பாண்டியனோட மனசு டோட்டலாவே மாறிடுச்சு. இதுக்கு மேல என்னால தங்கமயில் கூட வாழ முடியாது, எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி சரவணன் சொன்ன உடனே பாண்டியன் எந்த ஒரு மறுப்புமே சொல்லாம இப்ப சரவணனோட முடிவுக்கு சரின்னு சொன்னது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எவ்வளவு தூரம் சொல்லி பார்த்தாலுமே இந்த தங்கமயில தங்கமயில் வீட்டாளுகளும் பாண்டியன் வீட்டை விட்டு போற மாதிரியே தெரியல. அதனால ரொம்பவே பொறுமை இழந்து போன குரலி வந்துட்டு இவ்வளவு தூரம் தப்பா பண்ணிட்டு அதை நியாயப்படுத்துறதுக்காக மறுபடியும் இந்த வீட்டுல நின்றுட்டு இருக்கீங்களா, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி அவங்களால முடிஞ்ச அளவு சொல்லி பார்த்தாங்க. குழலியோட பேச்சையுமே கேட்காம பாக்கியம் வந்துட்டு இதெல்லாம் ஒரு பெரிய தப்பே கிடையாது, இதெல்லாம் மன்னிச்சு ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி நின்று பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி பாக்கியம் பண்றதெல்லாம் பார்த்து வீட்டுல இருக்க எல்லாரும் அமைதியா இருந்தாலும் அதை எதையுமே ஏத்துக்க முடியாம குழலி வந்துட்டு தங்கமயிலோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒட்டுமொத்த தங்கமயில் குடும்பத்தையுமே வீட்டை விட்டு வெளியே எடுத்துட்டு வந்து வீதியில தள்ளி விட்டுறாங்க. இப்படி தங்கமயில் குடும்பத்தை வீதியில கொண்டு வந்து விட்டதை ஊர்க்காரங்க எல்லாருமே பாண்டியன் வீட்டுக்கு வெளியே நின்று பாத்துறாங்க. இது எல்லாமே வந்துட்டு தங்கமயிலோட குடும்பத்துக்கு ரொம்பவே அவமானம் ஆயிருது. பாத்தியா தங்கமயில ஊர்க்காரங்க முன்னாடி எப்படி அவமானப்படுத்திட்டாங்க, உன் வீட்டுக்காரர் கூட பேசாம தான் இருக்கிறாரு, இந்த குழலிக்கு என்ன வந்துச்சு, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, வயசுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம உங்க அப்பாவையாவது யோசிச்சு பாத்துருக்கலாம்ல, அதை பத்திலாம் கொஞ்சம் கூட யோசிக்காம ஊர்க்காரங்க முன்னாடி அசிங்கப்படுத்திட்டு போயிருச்சு. பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, இனிமேல் நம்மள யார் மதிப்பாங்க, இப்படிப்பட்ட குடும்பத்தோட நீ இருக்கணுமா தங்கமயிலு, இது வரைக்கும் நம்ம பட்ட அவமானம்லாம் போதும், இவங்களை எப்படி பழி வாங்கணுமோ அப்படி பழி வாங்கிக்கலாம், இதுக்கப்புறம் தான் இந்த பாக்கியம் யாருங்கிறத அந்த பாண்டியன் வீட்டாளுங்க பார்க்க போறாங்க, வா தங்கமயில அப்படி சொல்லிட்டு தங்கமயில கூப்பிட்டுக்கிட்டு பாக்கியம் அங்கிறது வேகமா கிளம்புறாங்க. நான் வரமாட்டேமா, நான் இங்கதான் இருப்பேன், இதுதான் என்னோட வீடு, நான் பேசினா அவங்க மாறிடுவாங்க, நீங்க வேணுமா போங்க, நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில வந்து அடம் பிடிக்கிறாங்க. என்னையும் உங்க அப்பாவையும் இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்திட்டாங்க, இந்த குழலியோட வயசு என்ன, என்னோட வயசு என்ன, கொஞ்சம் கூட வயசு வித்தியாசம் பார்க்காம ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடி குழலி இவ்வளவு தூரம் அவமானப்படுத்திருச்சு, வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவையும் பூட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீ இருந்து என்ன பண்ண போற, அவங்களை எப்படி ஃபேஸ் பண்ணணுமோ அப்படி ஃபேஸ் பண்ணிக்கலாம், ஃபர்ஸ்ட் என் கூட வா, நீ எதுவும் பேசாத அப்படி சொல்லிட்டு வலுக்கட்டாயமா தங்கமயில கூப்பிட்டுக்கிட்டு பாக்கியம் வந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க. இங்க பாண்டியன் வீட்டுக்கு வெளியே நின்று பாட்டி நடக்கிறதெல்லாம் பார்த்து திடீர்னு இந்த தங்கமயில் குடும்பத்தோட என்ன பிரச்சனை வந்துச்சு, எதுக்காக குழலி இப்படி இவங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சதுன்னு தெரியாம பாட்டி ரொம்ப பதறத்தோட வெளியே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு முழிக்கிறாங்க. தங்கமயில கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போற பாக்கியம் வந்துட்டு நீ ஒன்னும் கவலைப்படாத தங்கமயிலு, இன்னும் எத்தனை நாளைக்கு சரணனால உன்னை பிரிஞ்சிருக்க முடியுங்கிறத பார்க்கலாம், கண்டிப்பா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் மாப்பிள்ளை மனசு மாதிரி மறுபடியும் உன்னை வீட்லயே வந்து கூப்பிட்டு போயிருவாரு, அது வரைக்கும் நீ அந்த பாண்டியனோட வீட்டுக்கு போகவே வேண்டாம். இந்த குழலிக்கு எல்லாம் எவ்வளவு தைரியம் பாத்தியா, அரசியோட வயசு என்ன, இந்த அரசியெல்லாம் அவ்வளவு பேச்சு பேசுது, இவ்வளவு பேச்சும் பேச விட்டுட்டு அந்த பாண்டியன் கோமதி நடக்கிறதெல்லாம் வேடிக்கை தானே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளவு தூரம் அசிங்கப்பட்டதுக்கு அப்புறம் நீ மறுபடியும் அந்த வீட்டுக்கு போனேன்னா இதுக்கப்புறம் உன்னை யாருமே அந்த வீட்டுல மதிக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனை நம்ம கொஞ்சம் விட்டு தான் தங்கமயில பிடிக்கணும், அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்க கூடாது, நீ கொஞ்ச நாள் அமைதியா நம்ம வீட்லயே இரு, எத்தனை நாள் மாப்பிள்ளை நீ இல்லாம இருந்துட முடியும், அவரால வேற ஒரு கல்யாணமும் பண்ணிட முடியாது, அதனால நீ ஒண்ணும் கவலைப்படாத தங்கமயிலு, நீ தைரியமா இரு, உனக்கு நான் இருக்கேன், உங்க அப்பா இருக்காரு, இதுக்கப்புறம் வர பிரச்சனை நம்ம பாத்துக்கலாம், நீ கவலைப்படாம தூங்கு அப்படி சொல்லிட்டு பாக்கி வந்து தங்கமயிலுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு அவங்க தூங்க போயிடுறாங்க. நைட்டோட நைட்டா தங்கமயில் வீட்டுல இருக்க யாருக்கிட்டுமே சொல்லாம நம்ம அம்மா அப்பா பேச்ச கேட்டதான் நம்ம பண்ண பெரிய தப்பு, இத்தனை நாள் அவங்க பேச்ச கேட்டுட்டு நம்ம போய் சொல்லி நம்ம வாழ போற குடும்பத்துக்கு நிறையவே துரோகம் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே அம்மாவோட பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா பிரச்சனைக்கெல்லாம் எந்த ஒரு முடிவுமே வராது, அப்படி ஒரு முடிவு வந்தாலும் அதை நம்ம சரவணன் மாமாவை பிரியறதா தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற தங்கமயில் வந்துட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் போய் நம்ம அத்தைக்கிட்டே மாமா கிட்டே பேசலாம், சரவணன் மாமா காலில் விழுந்து கூட நம்ம கதறலாம், நம்ம இவ்வளவு தூரம் கெஞ்சினா கண்டிப்பா யாராவது ஒருத்தங்களா நம்ம மேல இறக்கப்படுவாங்கல்ல, அதுக்கப்புறம் நம்மளை தப்ப மன்னிச்சு ஏத்துக்குவாங்கல்ல, அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது கிடைக்கும், இங்க இருந்தா கண்டிப்பா அது மாதிரி எதுவுமே நடக்காது, இவ்வளவு பிரச்சனை ஆனதுக்கு அப்புறமும் தங்கமயில் வீட்டுக்கு வராம அங்கேயே இருந்துச்சு இல்ல, மன்னிப்பு கேட்போம்னு சொல்லி ஒரு வாட்டி கூட நம்ம வீட்டு பக்கம் வரலன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போகாம இருந்தோம்னா மாமா வீட்டுல இருக்க எல்லாரும் நம்ம மேலதான் கோவப்படுவாங்க. இந்த விஷயத்துல நம்ம அம்மா பேச்சை கேட்க கூடாது அப்படி சொல்லி முடிவு பண்ற தங்கமயில் வந்துட்டு வீட்டுல இருக்க யார்ட்டையுமே சொல்லாம நைட்டோட நைட்டா அங்கே பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. விடிய விடிய கதவையே தட்டாம வாசல்லே தங்கமயில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. காலையில எந்திரிச்சதுமே கோலம் போலான்னு சொல்லிட்டு ராஜீவன் ரெண்டு பேருமே கதவை திறந்து பாக்குறப்ப வாசல்லே உட்காந்து தங்கமயில் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. கதவு திறந்ததுமே இங்க தங்கமயில் வந்துட்டு வேகமா போய் மீனா கிட்டே ராஜி கிட்டே பேசலாம்னு போறாங்க. நீங்க ஏங்க இங்க வந்தீங்க? ஏற்கனவே உங்க மேல வீட்டுல இருக்க எல்லாரும் கோவமா இருக்காங்க, நீங்க பேசாம கொஞ்ச நாள் உங்க வீட்டுல இருந்திருக்கலாம்ல, மறுபடியும் நீங்க வந்தீங்கன்னா சண்டை தான் அதிகமாகும், பேசாம இங்க இருந்து போயிருங்கக்கா அப்படி சொல்லிட்டு தங்கமயில் அனுப்பிச்சு பாக்குறாங்க. இருந்துமே அவங்க யார் பேச்சுமே கேட்காத தங்கமயில் வந்துட்டு வெளியே இருந்து கோமதி பேர சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் இப்ப திருந்திட்டேன், தயவுசெய்து என் கூட பேசுங்க, என்னை ஏத்துக்கங்க, இனிமேல் அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு துரோகமும் பண்ண மாட்டேன், சரவணன் மாமா கிட்ட இருந்து என்னை பிரிச்சிடாதீங்க, என்னால அவரை பிரிச்சு வாழ முடியாது அப்படி சொல்லிட்டு தங்கமயில் வீட்டு வாசல்ல இருந்து கத்தி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படி தங்கமயில் வீட்டுக்கு வெளியில இருந்து சத்தம் போறதா ஊர்க்காரங்க எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்தியால் வீட்டுல இருந்து வெளியே வர பாட்டியுமே வந்துட்டு தங்கமயில் அழுகிறத பார்த்து என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு புரியல. என்ன வேணாலும் நடக்கட்டும், ஆனா இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீ கால் வைக்க கூடாது, உங்க அம்மா அப்பா தான் உன்னை நேத்து வீரப்பா கூப்பிட்டு போனாங்கல்ல, அப்படியே போயிட வேண்டியதானே, எதுக்காக மறுபடியும் எங்க வீட்டுக்கு வந்திருக்க, இவ்வளவு தப்பி நீ பண்ணிருவ, இப்ப நீ கண்ணீர் விட்டு அழுது நான் பண்ணதெல்லாம் தப்பு, இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொன்னா நான் அதை நம்பி ஏத்துக்கணுமா, உனக்கு இந்த ஜென்மத்துல இந்த வீட்டுல இடம் கிடையாது, அப்படியே போயிரு அப்படி சொல்லி கோமதியுமே அவங்க எடுத்த முடிவுல ரொம்பவே பிடிவாதமா இருக்காங்க. இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தினதுக்கு அப்புறமும் தங்கமயில் போகாதால உடனே கோமார கோமதி வந்துட்டு ஸ்ட்ரைட்டா பாக்கியத்துக்கே ஃபோன் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. நீங்க உங்களால முடிஞ்ச அளவு போராடி பாத்தீங்க, எதுவுமே பண்ண முடியல, இப்படியே விட்டனா அந்த பிரச்சனைக்கு முடிவு வரான்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ உங்க பொண்ணு அனுப்பிச்சு விட்டு கெஞ்ச சொல்லி விட்டுருக்கீங்களா, ஒழுங்கா வந்து உங்க பொண்ணை கூப்பிட்டு போயிருங்க, எங்க வீட்டுக்கு வெளியே நின்னு அசிங்கப்படுத்திட்டு இருக்க, ஒழுங்கா வந்து கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. தங்கமயில் நம்ம கூட தானே இருந்துச்சு நைட்டு, எப்ப அங்க கிளம்பி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கத்தை கூப்பிட்டு இங்க பாண்டியன் வீட்டுக்கு வர பாக்கியம் வந்துட்டு நீ எதுக்கு தங்கமயில் இந்த வீட்டுக்கு வந்த, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, ஏன் என் பேச்ச நீ கேட்க மாட்டேற, ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடியும் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை இப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்பி எல்லாரும் முன்னாடி கதவை பூட்டிட்டு உள்ள நிக்கிறாங்க, இவங்கெல்லாம் மனுஷங்க தானே அப்படி இப்படி சொல்லிட்டு மறுபடியுமே வீட்டுக்கு வர பாக்கியம் வந்துட்டு பாண்டியன் குடும்பத்தை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்து பொறுமையா கேட்டு இருந்த சரவணன் வந்துட்டு இவ்வளவு தப்பி நீங்க பண்ணிட்டு எங்க குடும்பத்தை தப்பா பேசுறீங்களா, போய் சொல்லி உங்க பொண்ணை எனக்கு ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்ப என்னமோ உங்க சைடு நியாயம் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேல உன்னோட நாடகத்தை இங்க இருக்கிற யாருமே நம்ப மாட்டாங்க, இந்த தங்கமயில்னால இது வரைக்கும் நான் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும்பா, இனிமேல் இந்த தங்கமயில் என்னோட வாழ்க்கையிலே வேண்டாம், மறுபடியும் தங்கமயில் என் கூட சேர்த்து வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சரவணன் பேசுறதை பார்த்து இங்க பாண்டியனே சாக்காயிடுறாரு. ஏன்டா சரவணன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையா இருடா அப்படி சொல்லி இங்க பாண்டியன் சொல்லிட்டு இருக்கிறப்ப இல்லப்பா இதுக்கப்புறம் என்னால பொறுமையா இருக்க முடியாது, நான் முடிவு எடுத்துட்டேன்ப்பா, என்னையும் தங்கமயில பிரிச்சு விட்டுருங்க, எங்களுக்கு எப்படியா டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க, எனக்கு தங்கமயில் கூட வாழவே பிடிக்கல அப்படி சொல்லி சரவணன் அவரோட முடிவை சொல்லிடுறாரு. இங்க சரவணனோட முடிவு கேட்டதுமே தங்கமயில் குடும்பம் ரொம்பவே சாக்காயிடுறாங்க. சரவணனே இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் பாண்டியனுமே வந்துட்டு கண்டிப்பா சரவணன் சப்போர்ட் பண்றதுக்கு தான் வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. இதுக்கப்புறமும் தங்கமயில் குடும்பத்து மேல நம்பிக்கை வராதால கண்டிப்பா சொந்தத்துல ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து பாண்டியன் வந்து மறுபடியும் சரவணனுக்கு ஏதாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க போறாரு. அதுக்கிடையில தங்கமயில் என்னெல்லாம் போராட்டம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.